கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த புதிய ஆண்டிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் பெயரை சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டிலே வாக்குத்தத்தங்களை பெற்றிருப்பீர்கள் அல்லது வாக்குத்தத்தங்கள் நிறைந்த தேவ செய்தியை கேட்டிருப்பீர்கள். அதன் வழியாக தீர்மானங்களை எடுத்திருப்பீர்கள். ஆக வாக்குத்தத்தத்தின்படியும் தீர்மானங்களின்படியும் இந்த வருடத்தை நீங்கள் பத்திரமாக கடந்து வரும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கிறிஸ்தவர்களாகிய நாம் கடவுளிடம் நெருங்கி சேர்வதற்கு நமது பக்தி வைராக்கியத்தையும் நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் கவனமுள்ளவர்களாக இருந்து ஆண்டவரிடத்திலே கிட்டிச் சேருகிறோம். இவைகள் நமக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை அறிந்தும் நாம் செயல்படும்படி அழைக்கப்படுகின்றோம். பல நேரங்களிலே கடவுளின் கிருபைதான் நம்மை ஜீவனோடு இந்நாள் வரையிலும் பாதுகாத்து வந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள மறந்தவர்களாக, இன்னும் சொல்லப்போனால் மீட்பின் பணியை தொடர்பணியாக நம்மளிடம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்பதை மறந்து போன மக்களாக இருக்கிறோம் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகவே சுய பலத்தின் மீது அல்லது சுயத்தின் மீது நம்பிக்கை கொண்டு இறைவன் அருளக்கூடிய மீட்பை நாம் விட்டுவிடுகிறோம் என்பதிலே சந்தேகமில்லை. இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், உலகத்தின் போக்கிலே நாமும் போய்கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் இந்த காரியங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. ஆனால் மனம் திரும்பி கடவுளிடம் நமது பக்தி வைராக்கியத்திலும் நமது நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் நிலைத்து நின்று உலகத்திலிருந்து நம்மை வேறுபடுத்தி காட்டுகின்ற பொழுது சமுதாயத்திலும் சரி திருச்சபையிலும் சரி விடுதலையை கொண்டு வரும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆக மீட்பின் பணி நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிற தொடர் பணி என்பதை அறிந்து நம்மளுடைய சுயநலம், சுயநீதி இவற்றை களைந்து மற்ற மனிதர்களை சக மனிதர்களாக நேசித்து அந்த மீட்பின் பணியை செய்வதற்கு நம்மை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நமது சிந்தனைக்கென்று நான் கொண்டிருக்கிற தலைப்பு மீட்பின் காலம். இதற்கு ஆதாரமாக நான் கொண்டிருக்கிற வேத பகுதி ஏசாயா 58ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வசனங்கள். இதன் அடிப்படையில் தான் இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலாவது, சுயநலத்திலிருந்து மீட்கப்படும் காலம். சுயநலம். கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவினுடைய அன்பை ருசி பார்த்து அவர் நல்லவர் என்பதை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அதை சுயநல சிந்தனையோடு தான் தனது குடும்பம் என்று சொல்லி அவர்கள் அதை பத்திரமாக பாதுகாத்து கொள்கிறார்களே தவிர தான் பெற்ற அந்த அனுபவத்தை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொடுப்பதற்கு அவர்கள் முன் வராத ஒரு சூழ்நிலை இருப்பதை நாம் பார்க்கிறோம். வெளித்தோற்றத்திற்கு உண்மை உள்ள கிறிஸ்தவர்களாக அவர்கள் காட்சி அளிக்கிறார்கள். ஆகவே தான் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வசனங்களிலே ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், இறை மக்கள் உபவாசம் இருப்பவர்கள் போல காண்பிக்கிறார்கள். இஸ்ரவேல் மக்கள் அங்கே உண்ணா நோன்பு அல்லது உபவாசம் இருப்பதைப் போல அவர்கள் காண்பித்துக் கொள்கிறார்கள். கடவுளுடைய நியமங்களை விட்டு விலகாது தொடர்ந்து கடைப்பிடிப்பவர்கள் போல இருக்கிறார்கள். இறைவனினுடைய தூய வழியில் நடப்பவர் போல தன்னை காண்பித்துக் கொள்கிறார்கள். இது வெளி உலகத்தின் மக்களுக்கு தன்னை அப்படியாக ஒரு சாயம் போட்டு அல்லது ஒரு பிம்பம் போட்டு காண்பிப்பதாக அங்கே ஆண்டவர் சாடுவதை பார்க்கிறோம். ஆனால் அவளுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்றால், சக மனிதர்களிடம் அல்லது சக மனிதர்களை இழிவாக பேசுவது, வெறுத்து பேசுவது, பொறாமையுடன் பேசுவது, போட்டியுடன் பேசுவது, இப்படிப்பட்ட மக்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் இருப்பது ஆண்டவர்க்கென்ற உபவாசம், அவருடைய நியமங்களின்படி நடக்கிறோம் என்று சொல்லி, அவரது தூய வழிகளை நாங்கள் தான் மேற்கொள்கிறோம் என்று சொல்லி தங்களை வெளிவேஷக்காரர்களாக காண்பித்து கொள்கிறார்களே தவிர, உள்ளான மனதிலே சக மனிதனை சக மனிதனாக பாவிப்பதற்கு அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். கடவுளின் அன்பை ருசி பார்த்த அந்த மக்கள்தான் அந்த அன்பை மற்றவரிடம் காண்பிப்பதற்கு மறுத்து பேசுவது மாத்திரமல்ல, தாங்கள் செய்வது நியாயம் என்றும் தர்க்கம் பண்ணக்கூடிய மக்களாகவும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஏசாயா 58ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்கள் வரை உள்ள வசனங்களில் இவர்களது மாய்மாலமான உபவாசத்தை குறித்தும் பகிர்ந்து கொடுக்காத சுய பலத்தை கொடுத்தும் கடும் சொற்களால் ஆண்டவர் அங்கே சொல்வதை பார்க்கிறோம். வாசிப்போம். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி பாருங்க.
சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே.
அந்த ரெண்டு வார்த்தைகளிலே அங்கே சொல்கிற வார்த்தை என்ன வசனம் என்றால், சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே. ஏனென்றால் என்னுடைய ஜனங்கள் கேட்காதவர்கள் போல, மந்த செவி உடையவர்கள் போல காணப்படுகிறார்கள். ஆகவே சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே.
எக்காளத்தை போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு
எக்காளத்தை போல உன் சத்தத்தை உயர்த்தி, பாருங்கள், என் ஜனத்திற்கு
மீறுதலையும்
அவர்களுடைய மீறுதல்களையும்
யாக்கோபின் வம்சத்தாருக்கு
யாக்கோபின் வம்சத்தாருக்கு
அவர்கள் பாவங்களையும் தெரிவி.
அவர்களுடைய பாவங்களையும் தெரிவி. இப்போ இஸ்ரவேல் மக்களும் யாக்கோபு வம்சத்தாரும் செய்திருக்கிற மீறுதல்களையும் பாவங்களையும் எப்படி சொல்லணுமா? சத்தமிட்டு கூப்பிட்டு சொல்லு, எக்கால சத்தம் இடுவது போல. ஏனென்றால் அவர்கள் சுயநலத்தை உடையவர்களாக காணப்படுகிறார்கள். தன் சக மனிதர்களை மனிதர்களாக பாவிக்காமல் இருப்பதை அங்கே வேதம் சுட்டி காட்டுகிறது. உணவு இல்லாதவனுக்கு உணவு கொடு, ஆடை இல்லாதவனுக்கு ஆடை கொடு ஆக பகிர்ந்தளிப்பதை அவர்கள் செய்யாதிருப்பதனால் தங்களை உண்மையுள்ள கிறிஸ்தவர்களாக வேடம் போட்டு காண்பித்து தன்னல நோக்கோடு கூட இருப்பதனால் அவர்கள் சுயநலக்காரர்கள் என்று அங்கே ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். அவற்றிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி, ஆகவே இது மீட்பின் காலம். சுய நலத்திலிருந்து நம்மை மீட்கும்படியாக ஆண்டவர் அழைக்கின்றார். இரண்டாவது, சுய நீதியிலிருந்து மீட்கப்படுதல். பொதுவாக மனிதரிடத்திலே தாங்கள் செய்வது சரிதான் என்ற ஒரு மனப்பாங்கு இருக்கும். மற்றவர்களை பற்றி கவலை இல்லை, நான் சரியாக செய்கிறேன், என் வழி சரியாக இருக்கிறது, மற்றவர்களை குறித்து நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று யோசிப்பது உண்டு, என்று செய்பவர்களும் உண்டு. இதை சுயநீதி என்று சொல்லலாம், அல்லது இதன் வழியாக அவர்களுடைய சுயநீதியானது வெளிப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. சுயநீதி என்பது தீமையே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே எச்சரிக்கின்றார். ரோமர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, ஆகையால் மற்றவர்களை
ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே,
குற்றவாளிகளாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அல்லது பயஸ் பர்சனாக இருந்தாலும் சரி, பக்திமானாக இருந்தாலும் சரி, நீதிமானாக இருந்தாலும் சரி, நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும்
நீ யாரானாலும் சரி, நீ போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை.
போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. அப்போ மற்றவனை நீ ஜட்ஜ் பண்ணாத. ஏன்னு சொன்னால் அதுக்கு உனக்கு அங்கே இடம் கொடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு,
நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ
நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளையே நீ எதை நீ தப்புன்னு சொல்லி நீ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறியோ அதையே நீ செய்கிற.
அவைகளே நீ செய்கிறபடியால்
அதனால் அவங்களுக்கு சொன்ன நீதி தீர்ப்பின்படி நீ குற்றவாளியாக இருக்கிறாய் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே சொல்வதை பார்க்கும். அப்போ சுய நீதியின் மீது நம்பிக்கை உடைய மக்கள் தங்களை நீதிமான்கள் என்று எண்ணிக்கொள்கிறார்கள், மற்றவர்களை குற்றவாளிகள் என்று நினைத்து அவர்களுக்கு தீர்ப்பு சொல்கிறார்கள். அந்த எதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அதையே இவர்கள் செய்வதனால் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தீர்ப்பின்படி இவர்களும் குற்றவாளிகளாக மாறுகிறார்கள் என்று பவுல் சொல்வது பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு நற்செய்தி நூல் 7ஆம் அதிகாரத்திலே இப்படியாக சொல்கிறார். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். நீங்கள் குற்றவாளி என்று உங்களை நீங்கள் தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குறை சொல்லாதீங்க, குற்றம் சொல்லாதீங்கன்னு ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அன்பானவர்களே, ஆராதனையிலே நம்மளுடைய கம்யூனியன் சர்வீஸ், அந்த கம்யூனியன் சர்வீஸில் அந்த பந்தியிலே, கிறிஸ்துவின் பந்தியிலே சேருவதற்கு முன்பாக இரக்கத்தின் ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம். அந்த இரக்கத்தின் ஜெபத்திலே எங்களுடைய சுய நீதியை நம்பி உம்முடைய பந்தியில் சேர துணியாமல் என்று நாம் சொல்கிறோம். அப்போ சுய நீதி என்பது அருவருப்பானது, அது பாவமானது, அதை தவிர்க்க வேண்டும். எனவே சுயநீதி என்பது நம்மை கடவுளுக்கு உகந்தவர்களாக மாற்றாது. அது கடவுளின் இரக்கமே அவருக்கு உகந்த பிள்ளைகளாக நம்மளை மாற்றும் என்பதில் சந்தேகமில்லை. தான் என்ற ஒரு கர்வம் களைந்து சக மனிதர்களையும் இறைச்சாயலாக பாவிப்பது, வேறுபாடின்றி சிநேகிப்பது தான் ஆண்டவருக்கு உகந்த ஒரு காரியமாக இருக்கும். சுய நீதி பிரிவினையை உண்டாக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக சுய நலத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், சுய நீதியிலிருந்து விடுதலை பெற வேண்டும். மீட்பை பெறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. மீட்பை பெற்றதற்கு பின்பாக நமக்கு தூய்மையான ஒரு வாழ்வு வந்து அடைகிறது என்பதிலே சந்தேகமில்லை. அவன் யோவான் 2ஆம் அதிகாரத்திலே அங்கு ஆண்டவர் செய்த முதல் அற்புதத்தை நாம் பார்க்கிறோம். கானாவூர் கல்யாணத்திலே ஆண்டவர் சாதாரண தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார் என்று சொல்லி ஆண்டவர் செய்த முதல் அற்புதம் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அன்பானவர்களை, இதை குறித்து பல செய்திகளை, அருளுரைகளை நாம் கேட்டிருக்கக்கூடும். ஆனால் இங்கே நாம் சற்று வித்தியாசத்தோடு பார்ப்போம். ஆனால் யூத மக்களிடத்திலே ஏற்றத்தாழ்வுகள் காணப்பட்டது, உயர்வு தாழ்வு காணப்பட்டது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஒரு நிலை காணப்பட்டது. ஆகவே அவர்கள் உள்ளே வருவதற்கு அல்லது கல்யாண விருந்திற்கு வருவதற்கு கால்களை கழுவி தங்களை சுத்தப்படுத்தி கொண்டு வருவதற்காக வைக்கப்பட்டிருந்த ஜாடிகளில் உள்ள தண்ணீரை ஆண்டவர் திராட்சரசமாக மாற்றினார். உள்ளே இருப்பதை அவர்கள் உபயோகிப்பார்கள், வெளியிலே இருப்பதை புறம்பான சுத்தத்திற்கு அவர்கள் உபயோகிப்பார்கள். அந்த தண்ணீரைத்தான் ஆண்டவர் ரசமாக மாற்றினார். அந்த ரசத்தை தான் அனைவருக்கும் அங்கே கொடுத்தார்கள். அங்கு வந்தவர்கள் அதை பருகினார்கள். பின்பாக வந்தவர்கள், கடைசியாக வந்தவர்களும் அந்த சுவையான ரசத்தை பருகினார்கள். பருகினதற்கு பின்பாக கடைசி வரை சுவையான ரசத்தை வைத்திருந்தீர்களே என்று சொல்லி அந்த கல்யாண விருந்துக்காரர்களை பாராட்டியதாக வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, யூதருடைய வழக்கம் என்னவென்று சொன்னால், முதலாவது பெரும் பணக்காரர்கள், உயர்ந்த ஜாதியினர், உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் முன்பாக வருவார்கள். பின்பு ஏழை புறஜாதியர்கள் பின்பாக வருவார்கள். இங்கே ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வதன் மூலம் ஏற்ற தாழ்வுகள் என்பது ஆண்டவருடைய படைப்பில் இல்லை, எல்லாரும் சமம் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக அங்கே வெளியே வைக்கப்பட்டிருந்த ஜாடியில் உள்ள தண்ணீரை ரசமாக மாற்றி அனைவரும் பகிர்ந்து கொள்ளும்படியாய், அனைவரும் அந்த சுவையான ரசத்தை பகிர்ந்து கொள்ளும்படியாய் அங்கே அவர் செய்ததை நாம் பார்க்கிறோம். ஆக எப்பொழுது சுய நீதியை விட்டும் சுயத்தை விட்டும் வெளிவருகிறோமோ அப்பொழுது நமக்கு ஒரு தூய வாழ்வு உண்டாகும் என்பதிலே சந்தேகமில்லை. பகிர்ந்தளிப்பதும் சமமன நடத்துவதும் தான் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய அன்பை பகிர்ந்து கொடுப்பது மாத்திரமல்ல, நம்மளுடைய உணவு உடைமைகளை பகிர்ந்து கொடுப்பது, அவர்களை சமமாக நடத்துவது, இவைதான் ஆண்டவர் விரும்புகின்ற மீட்பாக இருக்கிறது என்பதிலே சந்தேகமில்லை. ஆகவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற, நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிற அந்த மீட்பின் பணி அது தொடர் பணி. எப்படி என்றால், என் சுயத்தை வெறுத்து என் சுய நீதியை ஒதுக்கி விட்டுவிட்டு ஆண்டவருடைய பணி செய்வதற்கு நான் எல்லோரையும் இறைச்சாயலில் பார்த்து அவர்களை என்னோடு சேர்த்து கொள்ள நான் அவருடைய அன்பை பகிர்ந்து கொடுக்க முற்பட வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருளாக இருக்கிறது. அப்படியானால் நாம் என்னவாக இருக்கிறோம்? நம்மளுடைய சுயநலம் என்ன நிலையில் இருக்கிறது? நம்மளுடைய சுய நீதி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நான் என்ற கர்வம் நம்மளிடத்தில் இருக்கிறதா? நான் எனது குடும்பம் என்று சுய நோக்கோடு இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்கிற அந்த பகிர்ந்தளிக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு நாம் ருசி பார்த்த அந்த அன்பை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய பணியை செய்கிறோமா என்பதை யோசித்து பார்ப்போம். இது மீட்பின் காலம். கிறிஸ்தவர்களாகிய நாம் மீட்பின் காலத்தை, மீட்பை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கென்று பணி செய்வோம். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, அருமையான வேளைக்காய் ஸ்தோத்திரம்.
இந்த புதிய ஆண்டிலே இந்த நாளிலே ஆண்டவரே தேவ சமூகத்திலே அமர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொடுக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமது சமூகத்திலே கூடியிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது ஜனங்களை ஆசீர்வதியும். மீட்பின் காலம் என்பது ஆண்டவரே சுய நலத்திலிருந்து விடுதலை பெற்று விடுதலை பெறக்கூடிய ஒரு காலமாகவும், சுய நீதியிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலமாகவும், அப்படியாக இருக்கின்ற பொழுது அது ஒரு புது வாழ்வுக்கு நம்மளை வழி நடத்தக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த மீட்பின் காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும். வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தேவைகள் யாவற்றையும் சந்தியும். மீட்பராகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.